வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி தலைப்புச் செய்திகள் தீவிரவாதிகளுக்கும் தீவிரவாதத்தை ஆதரிப்பவர்களுக்கும் உறுதியான பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் நக்ஸலைட் பிரச்சினையை முற்றிலும் அகற்ற மத்திய அரசு உறுதிபூண்டிருப்பதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார் கோவிட் பாதிப்புகளை எதிர்கொள்ள அரசு மருத்துவமனைகளில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திருமா மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது தைவான் ஓபன் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று நான்கு பதக்கங்களை வென்றுள்ளது இனி விரிவான செய்திகள் எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை இந்தியா ஒருபோதும் சகித்துக் கொள்ளாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார் இது தொடர்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் எழுதியுள்ள கட்டுரையை தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர் தீவிரவாதிகளுக்கும் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பவர்களுக்கும் உறுதியான பதிலடி கொடுக்கப்படும் என்று கூறியுள்ளார் பாகிஸ்தானிலிருந்து ஏவி விடப்படும் தீவிரவாதத்திற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்ற திரு ராஜ்நாத் சிங்கின் நிலைப்பாட்டை குறிப்பிட்டுள்ள பிரதமர் தீவிரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரே நேரத்தில் பயணிக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார் எதிர்காலத்தில் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படுமானால் அது தீவிரவாதம் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து மட்டுமே இருக்க முடியும் என்று பிரதமர் திட்டவட்டமாக கூறியுள்ளார் தீவிரவாதம் என்பது இந்தியாவின் பிரச்சினை மட்டுமல்ல அது உலகளாவிய பிரச்சினை என்றும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார் நாட்டில் நக்சலைட் பிரச்சினையை முற்றிலும் அகற்ற மத்திய அரசு உறுதிபூண்டிருப்பதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளாா் புதுதில்லியில் இன்று நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகித்த அதிகாரிகள் திரு அமித் சந்தித்து வாழ்த்து பெற்றனர் இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள திரு அமித்ஷா அண்மையில் நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை துணிச்சலுடன் மேற்கொண்ட பாதுகாப்பு படை வீரர்களை விரைவில் தாம் சத்தீஷ்கர் சென்று சந்திக்க இருப்பதாக தெரிவித்துள்ளார் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு நக்சலைட்டுகள் அச்சுறுத்தலை முடிவுக்கு கொண்டு வருவதில் தீவிரமாக உள்ளது என்றும் திரு அமித் ஷா கூறியுள்ளாா் தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தல் பணிகளை திமுகவினர் விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்று அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு ஸ்டாலின் கேட்டுக் சென்னையில் இன்று திமுக மாவட்ட செயலாளர்கள் தேர்தல் பொறுப்பாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் திரு மு ஸ்டாலின் தலைமையில் காணொலி வாயிலாக நடைபெற்றது இதைத் தொடர்ந்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதளப் பதிவில் வாக்காளர்களை சந்திக்க இருக்கும் கட்சியினருக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார் தமிழகத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள கோவிட் தொற்றால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசியவர் அவர் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு மேல் காய்ச்சல் சளி தொடருமானால் உடனடியாக மருத்துவமனையை அணுகி சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார் தமிழ்நாடு அரசு தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம் படுக்கைகள் கொண்ட மருத்துவ கட்டமைப்பு இருக்கிறது இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு மெட்ரிக் டன் அளவுக்கு கூட சேமிக்கிற வசதி இன்றைக்கு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது ஆக கொரோனா மாதிரியான பெரிய பாதிப்புகள் எது வந்தாலும் அதை எதிர்கொள்ளுகிற வகையிலான மருத்துவ கட்டமைப்புகள் தமிழ்நாட்டில் தயாராகவே இருக்கிறது அந்த வகையில் இப்போது இந்த கொரோனா பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு ஒரு மூன்று நான்கு நாட்கள் சளி தொல்லை இருமல் தொண்டைவலி காய்ச்சல் என்கின்ற அளவில் அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு விடுகிறார்கள் என்றாலும் பொதுமக்களுக்கு துறையின் சார்பில் தொடர்ந்து சொல்லப்பட்டு வருவது அதிக நாட்கள் காய்ச்சலோடு பாதிப்புக்குள்ளாபவர்கள் அக்கம்பக்கத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனைகளை அணுகி சிகிச்சை பெற்றுக் வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் தமிழகத்தில் நான்காண்டு கால ஆட்சியில் திமுக மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று தமாக தலைவர் திரு ஜி கே வாசன் குறை கூறியுள்ளார் ஈரோட்டில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தமிழக அரசு சொத்து வரி உள்ளிட்ட பல்வேறு கட்டணங்களை உயர்த்தியதன் மூலம் மக்கள் மீது வரிச்சுமையை ஏற்றியுள்ளதாக கூறினார் இதன் மூலம் மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளதாகவும் திரு ஜி கே வாசன் இனி மோடி அரசின் பதினோரு ஆண்டுகால சாதனைகள் குறித்து ஆகாஷ்வாணி வழங்கும் செய்தி தொகுப்பு சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதன் காரணமாக நாடு பெரிய அளவிலான மாற்றங்களை கண்டுள்ளது இதில் இன்று இடம்பெறுகிறது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சித் திட்டங்களுக்கு மத்திய அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் கடந்த பத்தாண்டுகளில் சுற்றுச்சூழல் பாதுகாப்புடன் கூடிய வளர்ச்சியை உள்ளடக்கிய மாதிரியை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது ஆறுகளை மீட்டெடுத்தல் சுழலியில் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை பாதுகாத்தல் பசுமை கட்டமைப்புகளை உருவாக்குதல் ஆகியவற்றில் நாடு வலுவான அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தியுள்ளது கங்கை நதியை தூய்மைப்படுத்தும் திட்டம் நதிக்கு புத்துயிரூட்டும் உலகின் மிகப்பெரிய திட்டங்களில் ஒன்றாகும் இத்திட்டம் நீரின் தரத்தை உயர்த்தியுள்ளதோடு பல்லுயிரையும் மேம்படுத்தியுள்ளது மேலும் கங்கையை தூய்மைப்படுத்தும் இயக்கத்தில் உள்ளூர் மக்களின் பங்கேற்பையும் ஊக்குவித்தது இதனுடன் தூய்மை இந்தியா இயக்கம் உயிரி கழிவுகளை உரமாக்கும் திட்டம் ஆகியவை கிராமப்புறங்களில் சுகாதாரம் மற்றும் கழிவுநீர் மேலாண்மையை மாற்றியுள்ளது உயிரி கழிவு திட்டம் கரிம கழிவுகளை உயிரி எரிவாயுவாகவும் உரமாக மாற்றுவதையும் ஊக்கப்படுத்துகிறது இது தூய்மையையும் எரிசக்தித் துறையில் சுயசார்பையும் ஆதரிக்கிறது அன்னையின் பெயரில் ஒரு மரம் நடுவோம் என்ற பிரச்சாரம் நாட்டு மக்களை சுற்றுச்சூழலுக்கு ஆதரவான நடவடிக்கைகளுக்கு திரட்டியுள்ளன நாடு முழுவதும் நூற்று கோடிக்கு அதிகமான மரங்கள் நடப்பட்டுள்ளன அவை கரியமில வாயுவை உறிஞ்சி சுற்றுச்சூழல் மறுசீரமைப்புக்கு பங்காற்றி வருகின்றன வன வனவிலங்குகளை பாதுகாப்பதிலும் இந்தியா குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டுள்ளது சிறுத்தை பாதுகாப்பு திட்டம் சிங்கம் பாதுகாப்பு திட்டம் விரிவுபடுத்தப்பட்ட புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆகியவை வாழ்விடம் மேம்பாடு மற்றும் அருகி வரும் உயிரினங்களை மீட்டெடுப்பதில் கவனம் செலுத்துகின்றன நாட்டில் தற்போது மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பத்தி இரண்டு புலிகள் உள்ளன அவை உலகில் உள்ள வனப்பகுதி புலிகளின் தொகையில் எழுபத்தைந்து விழுக்காட்டிற்கும் அதிகமாகும் ஆசியாவிலேயே அதிக அளவில் ஜாம்சார் பகுதிகள் இந்தியாவில் உள்ளன ராஜஸ்தான் மாநிலம் பலோடியில் உள்ள கிச்சான் உதய்பூரில் உள்ள மேனார் ஆகியவை நிலங்களை பாதுகாப்பதற்கான நாட்டின் உறுதிப்பாட்டை மேலும் வலுப்படுத்துகின்றன கடலோர மற்றும் ஈரநில பாதுகாப்பு திட்டங்களும் கடந்த பதினோரு ஆண்டுகளில் விரைவுபடுத்தப்பட்டுள்ளது இந்திய கடற்கரையில் பதினோரு இடங்கள் மதிப்புமிக்க நீலக்கொடி சான்றிதழை பெற்றுள்ளன அதே நேரத்தில் அம்ரித் தரோகர் எனப்படும் ஈரநில சுற்றுலா திட்டம் மிஸ்டி எனப்படும் கரையோர வாழ்விடங்கள் மற்றும் நிலையான வருமானத்திற்கான சதுப்பு நில முன்முயற்சி திட்டம் ஆகியவை நீடித்த காலநிலைக்கு முக்கியமான சதுப்பு நிலங்கள் மாங்க்ரோவ் காடுகளை பாதுகாப்பதில் பெரும் பங்காற்றுகின்றன நாட்டின் சுற்றுச்சூழல் துறையில் ஏற்பட்டுள்ள இந்த மாற்றம் என்பது அரசின் கொள்கை முன்முயற்சியை விட மேலானதாக உள்ளது இது மக்கள் இயக்கமாக மட்டுமல்லாமல் இந்த புவியை பொறுப்போடு பாதுகாத்து வருங்கால தலைமுறையினரிடம் ஒப்படைக்கும் இயக்கமாகவும் மாறியுள்ளது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும் ஒன்பதாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை ஒரு சில இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை பத்தாம் தேதி என்று கள்ளக்குறிச்சி கடலூர் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது அதிகபட்ச பின்னாலே அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு அநேக இடங்களில் இயல்பாகவும் ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும் ஏழாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மாவட்டச் செய்திகள் மதுரை விஸ்வநாதபுரத்தில் உள்ள மேல்நிலைப்பள்ளியில் மாநில அமைச்சர் திரு மூர்த்தி புதிதாக கட்டப்பட்ட கூடுதல் வகுப்பறைகளை இன்று திறந்து வைத்தார் திருப்பூர் மாவட்டம் உடுமலை அமராவதி அணையிலிருந்து குறுவை சாகுபடிக்காக மாநில அமைச்சர்கள் திரு முபே சாமிநாதன் திருமதி கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் தண்ணீரை திறந்து வைத்தனர் விளையாட்டுச் செய்திகள் தைவான் ஓபன் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று நான்கு தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளது மகளிர் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்டத்தில் பூஜா தங்கப்பதக்கம் வென்றார் ஆடவர் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் அப்துல்லா அபு பக்கர் தங்கப்பதக்கம் வென்றார் மகளிர் நூறு மீட்டர் தடை ஓட்டத்தில் இந்தியாவின் சியோதி எராச்சியும் ஆடவர் நூற்று பத்து மீட்டர் தடை ஓட்டத்தில் தேஜா சிர்ஸும் தங்கப்பதக்கம் வென்றனர் டாஸ்கன் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் தீவிரவாதிகளுக்கும் தீவிரவாதத்தை ஆதரிப்பவர்களுக்கும் உறுதியான பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் திரு மோடி கூறியுள்ளார் நக்ஸலைட் பிரச்சினையை முற்றிலும் அகற்ற மத்திய அரசு உறுதிபூண்டிருப்பதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் தெரிவித்துள்ளார் கோவிட் பாதிப்புகளை எதிர்கொள்ள அரசு மருத்துவமனைகளில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளாா் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது தைவான் ஓபன் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று நான்கு தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதளப் பக்கங்களில் ஏஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் நியூஸ் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்